ஹாய், இப்போ சப்பாத்தி paneer roll செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க, புளிக்காத தயிராக. இதால் மூணு ஸ்பூன் தயிர். அடுத்தது காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கால் டேபிள் கால் டேபிள் ஸ்பூன், சாட் மசாலா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்கலைனா கூட பரவாயில்ல, நான் வந்து சேர்த்துக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூனை விட நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது உப்பு. உப்பு வந்து இப்போ நான் அந்த பன்னீருக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம கிரேவி செய்கிறதுக்கு அது தனியாக நம்ம ஆட் பண்ணணும். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காத நல்லா கெட்டியான தயிராக இருந்தால் தான் பன்னீரில் வந்து நல்லா கோட்டிங் ஆகும். அதே மாதிரி காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தா தான் நல்லா கலர் கொடுக்கும். கட்டி இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம பன்னீர் சேர்த்துடலாம்.
மம்மி, அங்க வரைக்கும் பாட்டு கேக்குதா?
இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தது கசூரி மெத்தி சேர்த்துடலாம். இது நல்லா ட்ரையாக ட்ரையான கசூரி மெத்தி லேசாக வந்து இப்படி நல்லா ம பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆட் பண்ணலாம். இது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் இப்போ சே நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா பரவாயில்ல, சேர்க்கலனாலும் பரவாயில்ல, உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பன்னீரில் நம்ம ம மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா எல்லாமே நல்லா கோட்டிங் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பன்னீரை வந்து இதில் சேர்த்துடலாம். பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க, மேலே தெரிச்சிரும்.
இதை வந்து பொறுமையாக நல்லா கிண்டி விடுங்க. பன்னீர் வந்து ரொம்ப வேகணுன்றதுக்கெலாம் இல்லை, கொஞ்சம் வெந்தாவே போதும். நம்ம தயிர்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதால பன்னீர் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ஜூஸியாகவுமே இருக்கும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். பன்னீர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் இப்போ அதே கடாயில் இப்போ நம்ம கிரேவி செய்ய போகிறோம். கடாய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். நான் இதால் ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டரில் செஞ்சால் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால தான். பட்டர் நல்லா உருகிடுச்சு. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக கட் ப ரொம்ப சின்னதாகவும் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லை, கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அடுத்தது கேப்சிகம். நான் ஒரு கேப்சிகம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மெலிசாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கோஸு. கோஸும் இந்த மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அதனால தான். அடுத்தது கேரட். கேரட்டும் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன் மெலிஸ் மெலிசாக. நீங்கள் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். கார்னு, பட்டாணி. குழந்தைங்க வந்து சில வெஜிடபிள்லாம் சாப்பிடாதுங்க. அவங்க சாப்பிடாத பொருளை இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பன்னீர்லேயே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் இப்போ இந்த காய்க்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இதால் ஒரு ஒரு ஸ்பூன், அந்த ஸ்பூனில் ஒரு ஃபஸ்ட்டு மசாலா எடுத்தால அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக கொஞ்சம் அந்த வெஜிடபிள் எல்லாமே கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப வேகக்கூடாது. இந்த ம நம்ம போட்டிருக்க மசாலா மட்டும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் கெச்சப் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இது வெஜிடபிள்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பன்னீர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அது சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டுருங்க. அப்போ தான் இந்த மசாலா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி பன்னீரில் நல்லா இறங்கும். இருக்கட்டும். லாஸ்ட்டாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தழை சேர்த்துட்றேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தது நம்ம சப்பாத்தியில் வ சப்பாத்தியில் வந்து paneer roll பண்ணிடலாம். சப்பாத்தி வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்ச பன்னீரை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
நீங்கள் இதில் வந்து கார்ன் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா சில பேர் வந்து லஞ்சு நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து அனுப்பினாலுமே குழந்தைங்க அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட லஞ்சு பாக்ஸில் மீதி வீட்டுக்கு வராது. பாருங்கள், நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இந்த சப்பாத்தியில் வந்து இந்த பன்னீரை நம்ம ஸ்டஃப் பண்ணக்குள்ளே மயோனிஸ் கூட நீங்கள் தடவி, மயோனைஸ், க்ரீன் சட்னி, கெச்சப் இதெல்லாம் தடவி கூட நீங்கள் அடுத்தது இந்த ம பன்னீர் கிரேவியை வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்மளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி யோசித்து பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியில் வீடியோ போடுறேன். பாய்.